இன்னைக்கு ஒரு சூப்பரான நம்ம வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு ஒரு பலத்தை, அது போக ஆண்களுக்கு வந்து ஆண்மையை அதிகரிக்கும், சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சூப்பரான உணவு தான் இது. இதுவே நீங்கள் வந்து வாரத்தில் வந்து 2-3 டைம் சாப்பிடணும். சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது வந்து வேப்பம்பூங்க. இந்த சீசனில் தான் இந்த வேப்பம்பூ வந்து கிடைக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அது போக வந்து கிராமத்து சைடெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வளரும் குழந்தைகளுக்கு வந்து வாரத்தில் 2 டைம் வந்து இதை கொடுப்பாங்க. ஏன்னா வளரும் குழந்தைகள் வந்து இனிப்பு தின்னா அந்த புழு கடிக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வளரும் குழந்தைகளுக்கு, சின்ன பசங்களுக்கு வந்து அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த ஏன் அதாவது அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாடா புழு, கொக்கி புழுன்னா சொல்லுவோம். அதெல்லாம் வந்து செத்தே வெளியில் வந்துடும். இந்த வேப்பம்புழு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. கிராம சைடெலாம் வாரத்தில் 2 டைம் குறையாம வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லா சைடும் அதை வந்து மறந்துட்டாங்க. எல்லாமே வந்து நம்ம பாரம்பரிய உணவுகள் எல்லாத்தையுமே வந்து மறந்துட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. இது வந்து நான் வந்து இப்போ ஒரு துவையல் வந்து இந்த வேப்பம்புழை வந்து நான் பண்ணி காமிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணி காமிக்க போகிறேங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எல்லா பேரும் நீங்கள் வந்து கட்டாயம் பண்ணி சாப்பிடணும். அது போக அந்த வேப்பம்புழை இன்னும் என்னென்ன இருக்குன்னு சக்திகள்னு பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதாவது இது வந்து நல்ல ஒரு பசியை உண்டாக்குங்க. குடல் புண்ணு, பித்த நோய்கள் இதெல்லாம் விரட்டி அடிச்சிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரானது தான் அந்த வேப்பம்பூ. குடல் புழு இந்த மாதிரி எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு உடம்புக்கு வந்து நல்லதுங்க. பித்தம், அதாவது பித்தம் தொடர்பான நோய்களை வந்து இது குணமாக்கும் சக்திகள் கொண்டது. அதுக்கப்புறம் உடல் உஷ்ணம், அதாவது இப்போ இந்த கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து சீக்கிரமாகவே வந்து ஹீட் ஆயிரும். அதுல இருந்து நம்மளை வந்து பாதுகாக்க இது வந்து ரொம்பவே நமக்கு உதவுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டம், எல்லா உறுப்புகளுக்கும் வந்து ரத்த சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக இருந்தால் தான் உடம்பு வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ இது வந்து இதை சாப்பிட்றதுனால வந்து நம்ம உடம்புக்குள்ள உள்ள உறுப்புகளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து ரத்த சர்க்குலேஷன் வந்து நல்லா அதிகரித்து உடம்புக்கு ஒரு பலத்தை கொடுக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரானது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஜீரண சக்தியை வந்து நல்லாவே நமக்கு வந்து கொடுக்குது. ஜீரண சக்தியை நல்லா அதிகரிக்கிறது. தேவையற்ற கிருமிகள் இதெல்லாம் வந்து தூக்கி அடிச்சிடும். அது போக இன்னும் எக்கச்சக்கமாக நான் வந்து இதை சொல்லிக்கிட்டே போவேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான பெனிஃபிட் தான். நான் சொன்னால் சொல்லிக்கிட்டே தான் போவேன், வீடியோ லென்த் ஆயிரும். ஸோ இப்போ வந்து நான் எப்படி பண்ணணும்னு சொல்லி காமிக்கிறேன். இதை வந்து இந்த சின்ன சின்ன காம்புகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த காம்பு தெரியுதாங்க? இந்த காம்பை மட்டும் நம்ம வந்து பிச்சு எடுத்துடணும். ஸோ பூ மட்டும்தான் இந்த மாதிரி சின்ன சின்ன காம்பு இருந்துச்சுன்னா அதை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. எல்லா காம்பும் நான் வந்து கொஞ்சம் அவசரத்தில் வந்து டப்பு டப்புன்னு உருவி போட்டேன், அதனால் காம்பு சரியாக பிக்கலை. ஸோ இந்த மாதிரி காம்பு சின்ன சின்ன காம்பு இருந்தால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் லென்த்தாக இருந்துச்சுன்னா அதை வந்து காம்பு பூவை மட்டும் பிச்சிருங்க. காம்பை வந்து தூக்கி தூர போட்டுருங்க. இதோட பெனிஃபிட் எக்கச்சக்கமாக இருக்குங்க. சொன்னா சொல்லிக்கிட்டே போவேன். நீங்கள் சாப்பிடுங்க. வாரத்தில் குறைஞ்சது ஒரு 2 டைமாவது நீங்கள் வந்து இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. வருங்காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தியை கொடுக்கும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் வந்து கட்டாயம் வாழலாம்.
இதெல்லாம் நல்லா ஆஞ்சிட்டேங்க. இது இப்போ நான் வந்து இந்த பண்ணுற டிஷ்ஷை வந்து நீங்கள் இந்த துவையில வந்து காலையில் மட்டும்தாங்க சாப்பிடணும். காலையில் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்படின்னா தான் அதோட பலன் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும். மதிய டைம், நைட்டு இந்த மாதிரி டயத்தில் நீங்கள் சாப்பிட்றத விட பகல் டைம், அதாவது காலையில் டிஃபனுக்கு இதை சாப்பிடுங்க. தொட்டு தோசைக்கோ இல்லை இட்லிக்கோ தொட்டு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் வந்து இதை நல்லா ஃபுல்லாக போட்டு, ஏன்னா இது சின்ன சின்ன பூச்சிகள் வந்து கட்டாயம் அந்த வேப்பம்பூவில் இருக்கும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1க்கு 3 டைம் கூட நல்லா வாஷ் பண்ணுங்கள். இதில் உள்ள தூசி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஓடிடணும். இதை வந்து நல்லா ஈரம் நல்லா கொஞ்சம் நல்லா தண்ணி இருத்துட்டு வடச்சட்டி நல்லா காயட்டுங்க. இதில் வந்து நீங்கள் எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம். இப்போ வந்து நம்ம வந்து அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ, அதை வந்து போட்டுடலாம். இதை வந்து எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வறுத்து எடுக்கணும். அதாவது இது நான் பண்ணுறது வந்து ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூவுக்கு. கொஞ்சம் நம்ம வந்து கழுவணும் பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதம்லாம் இருக்கும், அதெல்லாம் போய் நல்லா வறுக்கணும். பார்த்தீங்களா நம்ம எவ்வளவு உப்பு போட்டோம். இப்போ வந்து நல்லாவே வறுத்தாச்சு. அதாவது சில இது கருக ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக ஒரு இதில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே அடுப்பில் வந்து பச்சரிசி ஒரு 4 ஸ்பூன் அளவு பச்சரிசி எடுத்து இதுவும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பச்சரிசி வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கு, அதாவது பொரிச்சதுக்கப்புறம் ஒரு 5 புல்லு, அதாவது 5 பல்லு சின்னதாக இருந்துச்சுன்னா 5 பல்லு பூண்டு போடுங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 2 இல்லை 3 போடுங்க போதும். அதுக்கப்புறம் வந்து 4 வத்தல் எடுத்திருக்கேன், போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் அளவு கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன், அதை ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் தான் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேப்பம் பூவை ஆட் பண்ணிடலாம்.
அதுக்கப்புறமா நம்ம அரிசி, பூண்டு, அதுக்கப்புறம் வத்தல், புளி இதெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். இது வந்து சர்க்கரை, அதாவது வெல்லம், அதாவது தூளான வெல்லம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம வேப்பம்பூ எந்த அளவு எடுத்துருக்கோமோ அதே அளவு சம அளவு வெல்லமும் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இது மிக்சியில் விட்டு நல்லா சுற்றிடலாம்.
புளி கொட்டையோட இருக்கணும், எடுத்துட்டு போட்டியா?
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு வெல்லம் வந்து கம்மியாக போட்டுறாதீங்க, கசப்பு தாங்க முடியாது. அதனால தான் வந்து வேப்பம்பூவில் வந்து வெல்லம் வந்து நம்ம வேப்பம்பூ எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு போட சொல்கிறது. இப்போ வந்து வானிலை வந்து நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு போட்டுருங்க. நல்லா கடுகு வெடிச்சு வரட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா வெடிச்சிருச்சு. அதாவது என்னடா இவன் உப்பு போடாமல் பண்ணுறானே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நேரம் உப்பு நீங்கள் சேர்க்க வேணாம், நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம், அதுவே போதும். உப்பெல்லாம் சேர்க்க வேணாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, எனக்கு தேவையில்லை, எனக்கு வேணாம்னு எனக்கு நினச்சேன், அதனால் நான் எனக்கு சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க.